கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, கர்த்தருடைய நாமத்தில் உங்களை மகிழ்ச்சியோடு வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாட்களில் நிறைய குடும்பங்களுக்குள்ள பலவிதமான பிரச்சனைகள். குடும்ப வாழ்க்கையில் அநேகருக்கு சந்தோஷமே இல்லை. ஏன் தான் இந்த குடும்பத்துக்குள்ளே இருக்கிறோமோ, ஏன் தான் இந்த உறவுக்குள்ளே இருக்கிறோமோ என்று எண்ணி வருந்தி கொண்டிருக்கிற நிலையை பார்க்க முடிகிறது. பல குடும்பங்களில் கணவனால் எங்களுக்கு நிம்மதி இல்லை என்று சொல்லுகிற மனைவிகள் இருக்கிறாங்க. பல குடும்பங்களில் மனைவிகளால் நிம்மதி இல்லை என்று சொல்லுகிற கணவர்கள் இருக்கிறார்கள். இப்படிப்பட்ட குடும்ப நெருக்கடிகளுக்குள் இருக்கிற சிலர் என்னிடத்துல கூட தொடர்பு கொண்டு ஜெபிக்க சொல்லுகிற பொழுதும், இல்லைன்னா சில ஆலோசனைகளை கேட்கிற பொழுதும் முக்கியமாக சொல்லுகிற ஒரு காரியம் என்னன்னு சொன்னால், தங்களுடைய குடும்பத்தில் தங்களால் எந்த விதமான பிரச்சனையும் வரவில்லை, தங்களுடைய வாழ்க்கை துணைவராலாம் வருது. என் கணவன் இந்த விதமாக இருக்கிறார், இப்படி இப்படி நடந்துகிறார், நேசிக்க மாட்டேங்கிறார், நல்ல பண்பு இல்லை, பொறுப்பு கிடையாது, கொஞ்சம் கூட ஒரு மனைவிங்கிற எண்ணமே இல்லை, பேசக்கூட மாட்டேங்கிறாருங்க, ஒரு எந்த விதமான தொடர்பும் இல்லாமல் இருக்கிறாரு, இந்த விதமாக சொல்லுகிற நிலைமையில் பலர் இருக்கிறாங்க. அதுபோல் சில குடும்பங்களில் மனைவிகளை குறித்து கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. என் மனைவியுடைய மனநிலை இப்படி இருக்குது, என் மனைவியுடைய எண்ணம் இப்படி இருக்குது, எதையுமே என்னை கேட்டு செய்கிறதில்ல, எல்லாம் தான் தோண்டித்தனமாக செய்கிறாங்க, அவங்க அம்மா அப்பா கே சொல்கிறதான் கேட்குறாங்க, நான் சொல்கிற எதையுமே கேட்குறதில்ல, என்னோட வாழ்கிறது கூட அவங்க விருப்பம்லாம் அடிக்கடி சொல்லிகிட்டு இருக்கிறாங்க, இந்த மாதிரி சொல்லுவாங்க. இதை கேட்கும் பொழுது குடும்பத்தில் யாரோ ஒருவர் தான் மிக தவறாக இருக்கிறது புரிகிறது. ஆனால் சில நேரங்களில் இருக்கிற பிரச்சனை என்னவென்றால், சிலரிடத்தில் மற்றவர்களை தாக்குகின்ற விதமான தகாத குணங்கள் இல்லை. இவர்களாக பிரச்சனைகளை ஏற்படுத்தலை, இவர்களால் குடும்பத்தினுடைய அமைதி கெடலை, இவர்களாக தங்களுடைய தவறான குணங்களினால ஒரு பெரிய நெருக்கடி ஏற்படுத்தலை. ஆனால் இவர்களிடத்தில் இருக்கிற ஒரு குறைவு என்னவென்றால், தாக்குதல் நடத்துகிற சுபாவம் இவர்களிடத்தில் இல்லை. ஆனால் தாக்குதல் நடத்தப்படுகிற பொழுது அதை தாங்கிக் கொள்ளுகிற சுபாவம் இல்லை. வாழ்க்கையில் வந்து சில நேரங்களில் நாம் யாரையும் தாக்குதல் இல்லை, நம்முடைய சுபாவங்களோ நடத்தைகளோ குணங்களோ யாருக்கும் தாக்குதல் இல்லை, ஆனால் நமக்கு தாக்குதல் வருகிறது. அது போன்ற சூழல்களில் இந்த தாக்குதல்களை சந்திக்கிற தாங்குகிற குணம் வேணும். அதனால தான் அன்பாக இருக்கணும், தாழ்மையாக இருக்கணும், அந்த மாதிரி நிறைய சொல்லுகிற அதே வேதாகமம் பொறுமையாக இருக்கணும், சகிக்கிறவளாக இருக்கணும், நீடிய சாந்தம் வேணும், அந்த மாதிரி சொல்லுகிற. இதுதான் அதாவது தாங்குகின்ற சுபாவங்கள், தாக்குதல்களை தாங்கிக் கொள்கிற சுபாவங்கள். சில நேரங்களிலே கணவர்கள் சரியில்லைத்தான், ஆனால் மனைவிகளிடத்தில் தாங்குகிற பொறுத்து கொள்ளுகிற நற்சுபாவங்கள் இருந்தால் அந்த சூழலை சந்திக்கலாம். சில குடும்பங்களை மனைவிகள் சரியில்லைத்தான், ஆனாலும் ஏற்படுகிற அசௌகரியங்களை, சில மன கஷ்டங்களை பொறுத்து கொள்ளுகிற தாங்கிக் கொள்ளுகிற தன்மை இருந்தால் அந்த சூழலை கடந்து செல்லலாம். ஆனால் தாங்கிக் கொள்ளுகிற ஒரு சுபாவம் இல்லாத காரணத்தினாலே அந்த குடும்ப சூழலை சந்திக்க முடியவில்லை. வாழ்க்கையை உடைத்து விட்டு வெளியேறுகிற வாழ்க்கையை உடைத்து விட்டு வெளியேற விரும்புகிற ஒரு மனநிலை ஏற்படுகிறது.
எனவே கர்த்தருடைய சமூகத்தில் நாம் தாக்குகிற சுபாவம் இல்லாவிட்டாலும் தாங்கிக் கொள்ளுகிற சுபாவத்தை தரும்படியாக ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபிக்கணும். சில கஷ்டங்கள் வருகிற பொழுது, சில மன போராட்டங்கள் வருகிற பொழுது, மன நெருடல் வருகிற பொழுது, மன கஷ்டங்கள் வருகிற பொழுது, சில அநீதியான செயல்பாடுகள், அநீதியான வார்த்தைகள், அநீதியான நடைமுறைகள் மனசு அதிகமாக பாதிக்கும் பொழுது ஆண்டவருடைய சமூகத்தில் எல்லாவற்றையும் சொல்லி எல்லாவற்றையும் பகிர்ந்து கொண்டு அந்த சூழலை சந்திக்கும்படியான ஒரு பொறுமையுள்ள ஒரு இருதயத்தை நம்ம கேட்டால் நிச்சயமாக தேவ பிரசன்னத்தினால அது சாத்தியதையாகும். நாம் தாங்கிக் கொள்ளுகிற, சகித்து கொள்ளுகிற, பொறுத்து கொள்ளுகிற அந்த தன்மைகளிலே வளர்ந்து செல்லுகிற பொழுது சூழலுக்கு மத்தியிலே ஐம்பது சதவீத பிரச்சனைகள் நின்று விடுகிறது. அதற்கு பிறகு எதிர்த்தரப்பிலிருந்து வருகிற தாக்குதல்களும் கூட குறைந்துவிடும். இப்படியும் அற்புதமான காரியங்கள் நம்முடைய வாழ்க்கை நடக்க முடியும். எனவே மற்றவர்களுடைய சுபாவம் சரியில்லை, குணநிலை சரியில்லை என்பது உண்மையாக இருந்தாலும் அவைகளை ஏற்றுக்கொள்கிற, தாங்கிக் கொள்கிற ஒரு கிருபையை ஆண்டுடைய சமூகத்தில் பெற்றுக்கொண்டால் நாளடைவில் அந்த சூழல்களை மாறும். நம்மை தாக்குகின்றவர்கள் கூட தாக்குதலை நிறுத்திவிட்டு இசைந்து இணைந்து வாழும்படியான ஒரு சூழல் வரும். கர்த்தரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. அந்த நம்பிக்கையோடு சில வருத்தங்களை, சோர்வுகளை, சஞ்சலங்களை இப்பொழுது தாங்கிக் கொள்ள பழகுவோம். கர்த்தர் நிச்சயமாக நமக்கு உதவி செய்வார்.